யூனியன் பேங்க் ஆப் இந்தியா கோவை மண்டலம் சார்பாக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு கடன் வழங்கும் விழா. கோவையைச் சேர்ந்த ஏராளமான சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்தோர் பங்கேற்பு. கடந்த 1919ஆம் ஆண்டு துவங்கி சிறப்பாக செயல்பட்டு வரும் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா தனிநபர் கடன், வீட்டுக்கடன், தொழில் கடன் என பல்வேறு திட்டங்களுடன் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் தொழில் நகரமான கோவையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான கடன் வழங்கும் விழா யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா கோவை மண்டலம் சார்பாக சோமனூர் பகுதியில் உள்ள கொங்கு திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதற்கான துவக்க விழாவில் coimbatore ரீஜனல் ஹெட் லாவண்யா, முதன்மை பொது மேலாளர் அருண்குமார், கருமத்தம்பட்டி பேரூராட்சி தலைவர் நித்யா மனோகரன், கொடிசியா தலைவர் கார்த்திகேயன், மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் Shanmugam Siva, deputy regional head Mahadev Nagappa Mahi Muruganandam ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மண்டல தலைவர் லாவண்யா, தாம் சோமனூர் கிளையில் சில மாதங்கள் மேலாளராக பணியாற்றிய போது நடந்த நிகழ்வை கூறி நெகிழ்ந்தார். ஏராளமான விசைத்தறி கூடங்களுடன் தூங்கா நகரம் என்று பெயர் கொண்ட சோமனூர் மக்கள் கடன் வாங்கிய பிறகு அவற்றை திருப்பி செலுத்துவதில் மிக பொறுப்புடன் நடந்து கொண்டதை அவர் நினைவு கூர்ந்தார். விழாவில் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா கடன் வழங்கும் திட்டங்கள், யூனியன் MSME பிரதமர் கடன் உதவி திட்டம் உள்ளிட்ட யூனியன் வங்கி திட்டங்களின் சிறப்பு அம்சங்கள், மத்திய மாநில அரசுகளின் மானியங்கள், வட்டி மானியம் மற்றும் இதர மானியங்கள், புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம் போன்றவை குறித்து விரிவாக விளக்கங்கள் தரப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் புதிய தொழில் முனைவோர், தொழில் அதிபர்கள் என பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்களுக்கான கடனுக்கான அனுமதி கடிதமும் வழங்கப்பட்டது.